வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. இந்த பாடல் வரிகள் வந்து எந்த காலத்துக்கும் பொருந்தும். தலைவரோட படத்துலேருந்து வர்ற பாடல் வந்து நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிறந்த நாளுக்கு வந்து படையப்பா படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த வேளையில் இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு என்னடான்னா சூப்பர் ஸ்டாரின் மனிதன் படத்தை வந்து ரீரிலீஸ் செய்ய இருக்கிறாங்க. திரைத்துறையில் வந்து தலைவரின் பொன்விழா ஆண்டை கொண்டாடும் விதமாக SP Muthuraman இயக்கிய மனிதன் படம் தான் இந்த படத்தை வந்து ரீரிலீஸ் செய்ய இருக்கிறாங்க. 38 வருஷத்துக்கு அப்புறம் அக்டோபர் 10ஆம் தேதி ரீரிலீஸ் ஆக இருக்கிறது. படையப்பா படம் வந்து தலைவர் பிறந்த நாளைக்கு வந்து ரீரிலீஸ் ஆகும் என்ன எதிர்பார்க்கப்படுகிறது. மனிதன் படம்லாம் வந்து ரீரிலீஸு பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப வருஷமாச்சு. இந்த படம்லாம் வந்து இப்போ தலைவரோட படம்லாம் வந்து பழைய ஹிட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படம் இருக்குது. அதெல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணான்னா பயங்கரமான இந்த காலத்து 2K கிட்ஸுக்கெலாம் தெரியும். நான் மனிதன்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க இந்த காலத்து 2K கிட்ஸ்லாம். அந்த மாதிரி அதிரடி ஆக்ஷன் படமே பயங்கரமாக இருக்கும். அரசியலும் கலந்துருக்கும், எல்லாம் நகைச்சுவையும் கலந்துருக்கும், எல்லாமே இருக்கும். பாட்டு ஃபைட்டு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி அதிரடி ஆக்ஷன் அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜூப்ளி தான். ஏன்னா நான்லாம் மதுரையில் இருக்கும்போது மதுரை சென்ட்ரல் தேட்டரில் பார்த்தீங்கன்னா 200 நாள் அப்படியே அசால்ட்டாக 200 நாள், படிக்காதவங்களாம் 200 நாள், மனிதன்லாம் 200 நாள் அப்படியே அடுத்தடுத்து அப்படியே ஹிட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.